நாங்கள் சேலங்க, சேலத்தில் காமலாபுரம். என் பேர் சாந்தி. பத்து பன்னெண்டு வருஷமாக கால் வலி. இங்கே கை விரல், இந்த விரல், இங்கே இங்கே இந்த கழுத்து பொண்ணி, இந்த விரல் பூரா, இந்த முட்டி, இங்கே இடுப்பு, இதெல்லாம் பயங்கரமாக வலியாக இருந்துச்சு. நான் நிறைய ஹாஸ்பிட்டல் பார்த்தேங்க சேலத்தில். எனக்கு நல்லாவே இல்லை. எங்கெங்கேயோ பார்த்தேன், ஒன்றும் குணமாகல. சரின்னு இந்த செ டிவியில் பார்த்தேன் ஆர்ஜே ஹாஸ்பிட்டலு. அப்புறம் சென்னைக்கு இங்கே வந்தேன். வந்து டாக்டர் அம்மாவை பார்த்தேன். உனக்கு இங்கே ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோமா, நல்லா சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லி நாடி பிடிச்சி பார்த்து ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. பத்து போட்டாங்க, ஆயில்மெண்ட்டு தடவுனாங்க, ஒத்தரம் கொடுத்தாங்க. இந்த அஞ்சு நாளையில் நல்லா குணமாயிடுச்சு. ஆனால் வரும்போது குமிஞ்சிக்கிட்டு அப்படியே தாங்கி தாங்கி நொண்டி நொண்டி நடந்து வந்தேன். இப்போ இங்கே தெரப்பி எடுத்ததுக்கு பின்னால் வலி இல்லை, நல்லா இருக்கிறேன். நல்லா கை கால்லாம் தூக்குறேன், ஆட்டுறேன், நடக்கிறேன். ஒண்டியாக போயிட்டு ஒண்டியாக வரேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப பெருமையாக இருக்குது. இங்கே வந்து நான் இவ்வளோ தூரம் குணமாகி போனேங்கிற எனக்கு ஒரு மன திருப்தி இருக்குது. அந்த திருப்தியோடு இன்றைக்கி வீடுக்கு திரும்புகிறோம். இந்த ஆர்ஜே ஆஸ்பத்திரிக்கும் நன்றி, டாக்டர் அம்மாவுக்கும் நன்றி.